Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, BEd first semester education psychology சப்ஜெக்டில் யூனிட் 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட் 10 மார்க். இந்த யூனிட் 3யில் மொத்தம் 3 10 மார்க் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி வந்து மாஸ்லோ படிநிலைகள் வீடியோ போட்டிருப்பேன். அந்த கொஷின் தான் எப்போவுமே கம்பல்சரி கேட்கக்கூடிய கொஷின். அது ஏ ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்கன்னா பி ஆப்ஷனில் பாவலோ பரிசோதனைங்கிற ஒரு கொஷினும், செகண்ட் கொஷின் ஸ்கின்னர் பரிசோதனை. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து பி ஆப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த 3 10 மார்க்கும் படிச்சிங்கன்னா இந்த யூனிட் 3யில் வந்து கம்பல்சரி ஒரு 10 மார்க் அட்டன் பண்ணிடலாம். பாவ்லாவின் பரிசோதனை ஒன்றும் இல்லை, இந்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு நாயை வச்சு அவர் ஒரு சோதனை நடத்துகிறாரு. இப்போது நாய் வந்து சாப்பாடை பார்த்ததுமே சாப்பிடும்போது நாயோட நாக்கிலிருந்து உமிழ்நீர் சுரக்கும், ஒரு திரவம் மாதிரி இயல்பாகவே சுரக்கும். இந்த உமிழ்நீரை என்ன செய்கிறாங்கன்னா, நார்மலாக ஒரு செயற்கையாக வந்து சுரக்க செய்யறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னாடி மணி அடிக்கிறாரு. மணி அடித்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுக்குறாரு. இது வந்து ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த மணி ஓசை இருக்கு இல்லையா, அந்த மணி ஓசை கேட்டதும் நமக்கு சாப்பாடு வைக்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிற நாய் நார்மலாகவே அந்த மணி ஓசை கேட்டதுமே உமிழ்நீர் வந்து சுரக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து சாப்பாடு சாப்பிடும்போது சாப்பாடை பார்த்ததும் உமிழ்நீர் சுரந்தது. இதுவே இந்த பெல் அடித்து பெல் அடித்து சாப்பாடு கொடுக்கறது வந்து கண்டினியூவாக கொடுத்துட்டே இருக்கும்போது அந்த பெல் சவுண்டு கேட்டு உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சுது. இதுதான் கான்செப்ட். இது படிக்க படிக்க உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நாயின் வாயில் இயற்கை தூண்டலான மாமிச துண்டை வைக்கும்போது நாயிடம் தோன்றும் உமிழ்நீர் சுரத்தல் என்பது இயல்பான எதிர்வினை அல்லது கட்டுப்படுத்தப்படாத எதிர்வினை ஆகும். அதாவது இயற்கையாகவே உணவு பார்த்ததுமே உமிழ்நீர் சுரக்குது. இது வந்து உணவோட எதிர்வினையா உமிழ்நீர் சுரக்குது. அதனால இது எதிர்வினை, கட்டுப்படுத்தாத எதிர்வினை, அதாவது அன்கண்டிஷனல் ரெஸ்பான்ஸ். பாவலோ சோதனையில் நாயினுக்கு உணவு தரும் முன்பே ஒவ்வொரு தடவையும் மணி ஓசை எழுப்ப செய்து பின்னர் உணவு தரும்படி சோதனையை அழைத்தார். நாய் வந்து ஒரு ரூமில் வச்சிருக்காரு. அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா அந்த ரூமோட சைடில் வந்து பெல் அடிக்கிற மாதிரி ரிங் அடிக்கும் இல்லையா, அந்த பெல்லை வந்து பொருத்திடுறாரு. இப்போ சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த பெல் சவுண்டை வந்து கிளிக் பண்ணுறாரு. அந்த சவுண்டை கேட்டுட்டு அந்த நாய் வந்து உணவை அதுக்கப்புறம் தான் தரான். அந்த சவுண்டு எழுப்புனதுக்கு அப்புறம் தான் உணவு வந்து தர்றாரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை மாதிரி டெய்லியும் இது வந்து ரொட்டீனாக செஞ்சுக்கிட்டே வராரு. முதலில் நாய் மணி ஓசை கேட்டவுடன் ஓசை வந்த திசையை பார்த்தல், காதுகளை உயர்த்துதல், குறைத்தல் போன்ற செயல்களில் ஈடுபட்டது. ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு சவுண்டு கேட்கும்போது அது பயந்துரும், இல்லை பயத்துலையோ இல்லைன்னா அந்த சவுண்டு எங்கே வருதோ அதை பார்த்துட்டு வந்து குறைக்கும். ஆனால் உமிழ்நீர் சுரக்கவில்லை. ஏன்னா சாப்பாடை பார்த்தா தான் உமிழ்நீர் வந்து இயற்கையாக சுரக்கும். உணவு வாயில் பட்டவுடன் உமிழ்நீர் சுரந்தது. இது சோதனையின் ஆரம்ப கட்டம். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் என்ன ஆகுதுன்னா, உணவு வந்து வாயில வைக்கும் போது உமிழ்நீர் சுரக்குது. ஆனால் உணவு கொடுக்கும் முன் மணி ஓசை எழுப்பும் நிலை பல நாட்கள் தொடர்ந்த போது நாயானது உணவு வரும் முன் மணி ஓசையை கேட்ட உடனே உமிழ்நீர் சுரத்தல். அதாவது இது வந்து கண்டினியூவாக அது வந்து நடந்துக்கிட்டே வரும்போது உணவு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மணி ஓசை கேட்கும் போதே உமிழ்நீர் சுரக்க ஆரம்பிச்சிருது. இவ்வாறு மணி ஓசை உணவோடு ஒவ்வொரு தடவையும் இணைத்து தரும்போது நாயானது மணி ஓசைக்கும் உமிழ்நீர் சுரக்கும் நிலை ஏற்படுவதனை பாவலோ ஆக்கநிலை நிறுத்தம் என்று குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி மணி அடிச்சதுக்கு அப்புறம் உமிழ்நீர் சுரக்கிறதை என்ன சொல்றாருன்னா ஆக்கநிலை நிறுத்தம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆக்கநிலை நிறுத்தம் நீடித்து தொடர்ந்து இருக்க வேண்டுமானால் ஒவ்வொரு தடவையும் மணி ஓசையை உணவு தரும் முன் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னர் கொடுக்க வேண்டும். உணவு கொடுக்கறதுக்கும் அந்த மணி அடிக்கிற டைமும் ஒரு சில செகண்டு தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த ஆக்கநிலை நிறுத்தம் வந்து ஏற்படாது. ஒவ்வொரு தடவையும் மணி ஓசையை தொடர்ந்து உணவு உடனே தரப்பட வேண்டும். இல்லையெனில் ஆக்கநிலை நிறுத்தம் அழிந்துவிடும். அதாவது நாய் மணி ஓசைக்கு உமிழ்நீர் சுரக்காத நிலை ஏற்படும். ஏன்னா மணி ஓசை அடித்தது உணவு கொடுக்குறாங்கங்கிறது வந்து அது வந்து தெரிஞ்சு வச்சுக்குது. இத்தனை நாள் சோதனை நடக்கிறதுனால மணி ஓசை அடித்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு உணவு தராங்க அப்படிங்கிறது வந்து அது மைண்டில் வந்து செட் ஆயிடுச்சு. இதுவே நான் மணி ஓசை அடிச்சுட்டு உணவு தராமல் விட்டுட்டேன்னா அந்த ஆக்கலை நிலை நிறுத்தம் வந்து அழிஞ்சிடும். மறுபடியும் மணி ஓசைக்கு உமிழ்நீர் சுரக்காது. அதுக்கு பதிலாக அந்த சாப்பாடு பார்க்கும்போது தான் சுரக்கும். இதுதான் அதோட கான்செப்ட். இந்த ஆக்கநிலை நிறுத்தத்தை வந்து ஃபார்முலா மாரி சொல்லியிருக்காரு. ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா உணவு யூஎஸ்சினா உணவு, உமிழ்நீர் சுரத்தனா யூசிஆர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உணவுக்கு உமிழ்நீர் சுரந்தது ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. அடுத்து மணி ஓசைக்கு ஒரு குறிப்பிட்ட துலங்கள் இல்லை. அதாவது உணவுக்கு மட்டும் உமிழ்நீர் சுரந்தது, மணி ஓசைக்கு பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரக்காது. அதுதான் ஒரு குறிப்பிட்ட துலங்கள் இல்லை. அடுத்து ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுதல், மணி ஓசை பிளஸ் உணவு, இது ரெண்டையும் சேர்ந்து கொடுக்கும்போது உமிழ்நீர் சுரக்குது. அது மணி அடித்த உடனே உணவு கொடுக்கறதுனால உமிழ்நீர் சுரந்துச்சு. ஆக்கநிலை நிறுத்தம் ஏற்படுதல். மூணாவது ஸ்டேஜ் என்னன்னா மணி ஓசை அடிச்சதுமே உமிழ்நீர் சுரந்தது. இந்த மூணு ஃபார்முலாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த சோதனை எதுக்காக செய்யறாருன்னா, இந்த சோதனை மாதிரி கல்வியில ஸ்டூடெண்ட்டை வந்து எந்த மாதிரிலாம் நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சோதனையை நடத்துறாங்க. ஆக்கநிலை நிறுத்தலின் கல்வி தாக்கங்கள்.
இவ்வகை கற்றல் மொழி கற்பித்தலுக்கு பயன்படுகிறது. நவீன முறை மொழி கற்பித்தலில் வார்த்தைகளை படங்களுடனோ அல்லது பொருட்களோடோ இணைந்து கற்பித்த பிறகு சொற்களின் தொகுதிகள் கற்பிக்கப்பட்டு பின்புதான் எழுத்துக்கள் கற்பிக்கப்படுகின்றன. அதாவது மொழி கற்றல்னா லாங்குவேஜ் கற்றுக்கிறதுக்கு. இப்போ இங்கிலீஷ் லாங்குவேஜ் கற்றுக்குறோன்னா வார்த்தைகளில் ஆப்பிள், பால், கேட்டு, டாகு இதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்போ இதோட பிக்சர்ஸ் காட்டி ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். எப்படி நாய்க்கு வந்து மணி அடித்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்து அந்த மணி அடித்ததுக்கப்புறம் மணிக்கு வந்து உமிழ்நீர் சுரக்கிற மாதிரி பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிக்சர்ஸையோ இல்லைன்னா அந்த ஒரு பொருள் பால்ங்கிற ஒரு பொருளை கொடுத்துட்டு இந்த பொருளோட நேமும் இந்த பிக்சர்ஸில் இருக்கக்கூடிய நேமும் கற்றுக் கொடுக்கலாம். இந்த மாதிரி கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் அந்த பொருளை அந்த பிக்சர்ஸும் அந்த பொருளை பார்த்த உடனே அந்த நேம் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வரும். இப்போ நாய் எப்படி அந்த மணி ஓசைக்கு உமிழ்நீர் சுரந்ததோ அதே மாதிரி ஒரு பிக்சரையோ ஒரு படத்தையோ பார்க்கும்போது அதோட நேமு எந்த லாங்குவேஜ் கற்றுக்குறாங்களோ அந்த லாங்குவேஜில் அதோட பேரெல்லாம் கற்றுக்குறாங்க. ஆக்க நிலை நிறுத்தல் மூலமாக மாணவர்களுக்கிடையே நல்ல பழக்க வழக்கங்களான சுத்தம், சுகாதாரத்தை பேணுதல், வயதில் மூத்தோருக்கு மதிப்பளித்தல், நேரம் தவறாமை போன்றவை ஏற்படுத்த முடியும். இதெல்லாம் மைண்ட் மேப்லேயும் நீங்கள் போட்டுக்கலாம். கெட்ட பழக்க வழக்கங்களை களையவும் அர்த்தமற்ற பயங்களை போக்கவும் ஆக்கநிலை நிறுத்த செயல்முறைக்கு தகுந்த முறையில் உளவியலாளர்கள் பயன்படுத்துகின்றனர். இதெல்லாம் வந்து ஆக்கநிலை நிறுத்தத்தோட கல்வி தாக்கங்கள். இதுவே பார்த்தீங்கன்னா ஆக்கநிலை நிறுத்தத்தோட கற்றல் கோட்பாட்டின் குறைபாடு என்னன்னா உயர்நிலை கற்றலில் இடம்பெறும் சிந்தித்தல், ஆராய்ந்தறிதல், பொதுமைப்படுத்துதல், பொது கூறுகளை அடையாளம் காணுதல், பிரச்சனைக்கு தீர்க்கும் திறன் பெறுதல் போன்ற அறிவுசார் செயல்பாடுகளை ஆக்கநிலை நிறுத்தம் கோட்பாடு மூலம் விளக்க முடியாது. மனிதர்களிடம் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்துவதற்கு மன வெகுழ்ச்சி தொடர்பான கற்றலை ஊக்கப்படுத்துவதற்கு மட்டுமே ஆக்கநிலைத்த கோட்பாடு பயன்படுகிறது. மனிதனின் உயர்வகை கற்றல்கள் ஆக்கநிலை நிறுத்த கற்றல் வழி நிகழ்வதில்லை. உயர்நிலை கற்றல்னா பார்த்தோம் சிந்தித்தல், ஆராய்ந்தறிதல், அதாவது எஜுகேஷன் ரீதியாக எந்த இதுவுமே கற்றுக் கொடுக்கறது இல்லை. ஆனால் நல்ல பழக்கங்கள், ஒழுக்கம் சம்மந்தமான ஹேபிட் எல்லாம் கற்றுக் கொடுக்குது இந்த ஆக்கநிலை நிறுத்தல். இதுதான் அதோட குறைகள். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.